மீண்டும் ஊராட்சி மன்ற தலைவருக்கு கொலை மிரட்டல். ஆதனூர் ஊராட்சியில் ஐநூறு கோடி மதிப்பிலான அரசு புறம்போக்கு நிலங்களுக்கு NOC கேட்டு ஊராட்சி மன்ற தலைவருக்கு ரவுடி கும்பல் கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாக பரபரப்பு. ரவுடிகளால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அரசு நிலங்களை மீட்க வேண்டும் என்று கோரிக்கை.
குறிப்பாக ஆதனூர் ஊராட்சியில் இருக்கக்கூடிய மெய்க்கால் புறம்போக்கு நூறு ஏக்கர் இருக்கின்றது. அந்த நூறு ஏக்கர் தற்போது லேஅவுட்டு போட்டு விற்கப்பட்டு இருக்கின்றது. அதன் மதிப்பே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுலேருந்து ஒரு முந்நூறு கோடி இருக்கும் விற்கப்பட்டிருக்கு. அதே போல் நத்தம் புறம்போக்கு, ஏழைகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு நத்தம் புறம்போக்கு ஒரு எழுபது ஏக்கர் இங்கே இருக்கின்றது. இதை நான் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியரிடம் மனுவாக கொடுத்து கொடுத்திருக்கின்றது, இவற்றெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்று. இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஏக்கர் ஏரி இருக்கின்றது. இங்கே ஆதனூர் அடையாறு இருக்கக்கூடிய அந்த அடையாருக்கு கொடுக்கப்பட வேண்டிய தண்ணீரே இங்கே தான் சென்று கொண்டிருக்கின்றது. அந்த ஏரி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஏக்கர் இங்கே இருக்கின்றது. அந்த முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ஏக்கரில் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஏக்கருக்கு மேல் நூறு ஏக்கருக்கு மேல் ஆக்கிரமிக்கப்பட்டு தற்போது அது பில்டிங் அங்கே இரண்டு அடுக்கு மாடிகள், மூன்று அடுக்கு மாடிகளாக ஏரிகளாக இருக்கிறது. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் ஒரு ஆர்டர் இருக்கின்றது, இந்த இது போன்ற நீர் புறம்போக்கு நிலங்களை குட்டை புறம்போக்குகள் எல்லாம் வாங்கக்கூடாது என்று. ஆனால் மக்கள் அதையெல்லாம் கேட்காமல் அதை வாங்கி, ஏழைகள் அதை வாங்கி இப்போ வந்து ஏழு இரண்டரை லட்சம் ரூபாய் இடத்தை வாங்கிவிட்டு ஐம்பது லட்சம் ரூபாய் செலவு செய்து பில்டிங் கட்டி வச்சிருக்காங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஓஎஸ்எல் பார்க் பார்க் மூலியமாக அப்பார்ட்மெண்ட்டுகளாக மாறிவிட்டது அப்பார்ட்மெண்ட்டுகளாக மாறிவிட்டது. இவர்களிடம் நாங்கள் நோட்டீஸ் அளித்திருக்கோம், மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் புகார் அளித்திருக்கின்றோம். இதுவரை எந்த ஒரு நடவடிக்கைகளும் எங்களுக்கு ரவுடிகளின் தொல்லைகள் தான் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையினாலே என்ன செய்வது என்று புரியாமல் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக, ஆதரவு ஊராட்சி மன்ற தலைவராக தவித்துக் கொண்டேன். மக்கள் பணியை ஆற்றுவதா அல்லது இந்த ரவுடிகளுக்கு பதில் சொல்வதா என்று தெரியாமல் நாங்கள் எல்லாம் விழி பிதுங்கி கொண்டு இருக்கின்றோம். அதிமுக ஆட்சி காலத்திலே மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இருக்கும்போதே இது வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கோடிக்கான மதிப்பு, அரசுக்கு சொந்தமான எழுநூறு கோடிக்கு மதிப்புள்ள நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு விற்கப்பட்டுள்ளன.
அதை மீட்கணும் முயற்சிக்கும் போது
அதை அதை மீட்க நான் முயற்சி செய்யும் போது இது போன்ற ரவுடிகளால் எனக்கு தொல்லைகள் வந்து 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 கொண்டே இருக்கின்றன. காவல்துறை அதிகாரிகளையும் உடனடியாக துரிதமாக நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்து உள்ளே அனுப்பிவிடுகிறார்கள். உள்ளே சென்றவுடன் ஒரு ஒரு மாத காலங்களில் திரும்பி வந்து விடுகிறார்கள். மறுபடியும் எங்களுக்கு அது தொல்லைகள் மறுபடியும் எங்களுக்கு மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த முப்பது ஆண்டு காலங்களுக்கு முன்பே ஆக்கிரமிக்கப்பட்டது. அது மட்டுமின்றி இங்கு ஒரு இரநூறு வருடம் சிவன் கோயில் இருக்கின்றது.
இந்து அறநிலைக்கு சொந்தமான ஆலயம் இருக்கின்றது, பெருமாள் கோயில் இருக்கின்றது. மூன்று கோயில்களுக்கு சொந்தமான நிலங்கள் எல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டு அதையெல்லாம் லேஅவுட்டுக்காக போடப்பட்டு விற்கப்பட்டு விட்டார். விற்கப்பட்டு விட்டன. தற்போது வெறும் நான்கு ஏக்கர் தான் இருக்கிறது என்று ரெவன்யூ ரெக்கார்டில் இப்போ சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு இரநூறு வருஷத்துக்கு கோயிலில் நாலு ஏக்கர் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் எல்லா கோயிலுக்கும் சேர்த்து யார் நம்புவார்கள்? நான் ஆர்டி ஆக்டில் போட்டு கேட்கும்போது இதனுடைய எத்தனை ஏக்கர் இருக்கிறது என்று ஆர்டி ஆக்டில் கேட்கும்போது அவர்களுக்கு தெரியாது என்று ஒரு பதில் எங்களுக்கு எழுத்து எழுத்துப்பூர்வமாக கொடுத்திருக்கின்றார்கள். ஆகையினாலே இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி டாக்குமெண்ட்டு கேட்டால் டாக்குமெண்ட்டே இல்லைன்னு சொல்லி அதிகாரிகள் தப்பித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். ஏன் குறிப்பாக இன்னும் சொல்ல போனால் வந்து இந்த பார்க்குக்கெல்லாம் பட்டா கொடுத்ததே வந்து தாசில்தார் தான் கொடுத்துருக்காங்க. பழைய சர்வே நம்பரை வச்சு அந்த சர்வே நம்பரை வந்து இதில் புதுசாக போட்டு பார்க் பார்க் போன்ற இடத்துல இருந்து அந்த சர்வே நம்பரை போட்டு பட்டா வாங்கி விடுகிறார்கள். சில ரவுடிகள் வந்து பழைய டேட்டை போட்டு எங்களுக்கு வந்து கையெழுத்து போட்டு கொடுங்க என்று கூட சில பேர் கேட்குறாங்க. நான் அப்பேற்பட்டவனும் கிடையாது. ஏற்கனவே நான் ஏற்கனவே ஒரு தொழிலதிபராகவும் அவருடைய சினிமா திரைப்பட தயாரிப்பாளராகவும் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். ஆகையினாலே எங்களுக்கு பணத்திற்கான அவசியம் எங்களுக்கு கிடையாது. நான் இருக்கும் வரை தளபதி ஆட்சியிலே எந்த ஒரு கெட்ட பெயரும் நான் ஏற்படுத்தி விடக்கூடாது. எங்கள் மாவட்ட கழக செயலாகவும் சரி, ஒன்றிய கழக செயலாகவும் சரி, எங்கள் தளபதி அவர்களுக்கும் சரி, என்னால் ஒரு சின்ன ஒரு கெட்ட பெயர் கூட வந்துவிடக்கூடாது என்பதை நான் கருத்தில் கொண்டு பொதுமக்களுக்கு இலவசமாக பல்வேறு பணிகளை செய்து செய்து வந்திருக்கிறேன் என்பது நீங்கள் அறிந்ததே. எங்கள் இந்த ஊராட்சிக்கு, குறிப்பாக எங்கள் ஆதரவு ஊராட்சிக்கு நான் அந்த அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டை வந்து நான் வந்து இங்கே செலவிடப்பட்டு மக்களுக்கு இலவசமாக தண்ணீர், இலவசமாக ஆட்டோ, இலவசமாக இப்போ ரதம், அதாவது ஒரு வீட்டில் இறந்து போனால் ரதம், அவங்க வீட்டுக்கு ஒரு பத்தாயிரரூபா பணம், சரிங்களா. அதே மாதிரி இப்போ சாலைகள், இப்போ நமக்கு நம்ம திட்டத்தில் இதை கிட்டத்தட்ட இது வரைக்கும் நாங்கள் ஐம்பது லட்ச ரூபா நமக்கு நம்ம திட்டத்தில் கொடுத்துருக்கேன். ரவுடி தான், ரவுடிசம் தான் தான் ஒரு அச்சுறுத்தலாக இந்த பகுதியிலே மிக பயங்கர படு பயங்கரமாக இருக்கின்றது. அதெல்லாம் தயவு கூர்ந்து எங்கள் முதலமைச்சர் அவர்கள் அவரிடம் சொல்லிவிட்டால் போதும், அவர் சொன்னால் போதும், அவர் செய்து கா காட்டக்கூடிய ஒரு வல்லமை மிக்கவர் என்பது எங்கள் போன்ற அந்த கருப்பு சிகப்பு அணிந்த வேட்டி அணிந்த தொண்டருக்கு தான் தெரியும். ஆகவே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ரவுடிசத்துக்கு இடமில்லை என்பதை நிச்சயம் எங்கள் மாவட்ட கழக செயலும் ஒன்றிய செயலும் உறுதிப்படுத்துவார் என்று இந்த நேரத்திலே உங்களிடம் கூறி நன்றி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.